நம்ம பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை, எல்லாம் பேசிட்டாங்க. ஆரம்பத்தில் பேசின தம்பி நடிகர் தயாரிப்பாளர் அவர் யார் துரோகம் பண்ணார் மட்டும் சொல்லாம ஒட்டுமொத்த ப்ரொடியூசர் எது தப்பு பண்ண மாதிரி ஜென்ரலா பேசி போயிட்டார். தம்பி, உங்களுக்கு துரோகம் பண்ணவன் தப்பு, அது எப்படி துரோகம்லாம் தெரியாது. இது ஒரு ப்ரொடியூசர் நடத்துற விழா, அவர் என்ன கஷ்டப்பட்டாருன்னு நீங்க அவரை பார்த்த கேட்டா தான் தெரியும். ஒட்டு மொத்தமா பேசிட்டு ப்ரொடியூசர் கவுன்சில் தலையிடல. ஒரு நீங்க கவுன்சில் போயிருக்கா கம்ப்ளைண்ட் பண்ணீங்களா? கோச்சிக்காதீங்க, ஒரு அண்ணனா கேட்கிறேன். எத்தனை மெம்பர் இருக்காங்க? ரெண்டாயிரம் மெம்பர் இருக்காங்க. எவ்வளவு பிரச்சனை, படம் எடுக்கிறோம் இரநூறு பேர் எடுக்கிறான், எத்தனை பிரச்சனை வரும். அப்ப ப்ரொடியூசர் கவுன்சில் வந்து கேட்கும். நாம போன நடிகர் சங்கம், நீ நடிகர்னா நடிகர் சங்கம் போகணும். இப்ப பாருங்க, நீங்க இந்த தம்பி நம்ம நல்லா பேசுனீங்க, பட் திருட்டு விசிறிய பத்தி லைக்கா பத்தி பேசுனீங்களே, பர்மா பசார்ல போய் கலவரத்தை பண்ணி அடிச்சு நொறுக்கி அஞ்சு நாள் ஜெயில இருந்த கே ராஜனை அவன் ஆதிச்சானா? ஒரு ஆதரிச்சானா? செய்யவே மாட்டான். நீ தலையிட்டினா என்ன பண்ணுவாங்க பின்னால? அவர் எதுக்கு அங்க போறாரு? நானா போனேன். உலக நாயகன் எனக்கு போன் போட்டு அவரு போய் கலவரம் பண்ணி அங்க வெட்டு குத்தாயி அவரு ஓடி போய் செக்ரட்டரியேட்டு கிட்ட இருந்து எனக்கு போன் பண்றார். திருப்பி ஓடும்போது பர்மா பசார்ல எங்களை வந்து வெட்டிட்டாங்க, கலவரம் ஆயிடுச்சு, நீங்க பாப்பா அப்ப நான் தமிழ் திரைப்பட பாதுகாப்பு கழகம்னு ஆரம்பிச்சு திருட்டு வீசிடி தயாரிக்கிறவன் விற்கிறவன் கடையெல்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்கேன். ரவுடிசம் பண்ணேன். போலீஸ் என்னை எச்சரித்து எச்சரித்தது, கவலைப்படல, என் சினிமாவை அழிச்சுக்கிட்டு இருக்கீங்க, அவனை அடக்க குண்டர் சட்டல போடுன்னு போராடி அஞ்சு நாள் ஜெயிலுக்கு போன சினிமாக்கார யாருன்னா இருக்கானா? அது மட்டும் இல்ல, ஒன்பது படம் எடுத்து மூணு கோடி லாஸ் ஆனேன். அதுல டபுள்ஸ்னு ஒரு படம், பிரபுதேவா மீனா, இந்த என் தம்பி தேவாவின் மகன் ஸ்ரீகாந்தாக எங்க செல்ல பிள்ளை, அவனை மியூசிக் டைரக்டரா போட்டேன். ஃபர்ஸ்ட் பிக்சர் நான் தான் போட்டேன். அடுத்து நினைக்காத நாளிலே பார்த்திபன் தேவனே, என் தம்பி தேவா தேனிசை தென்றல் அவர் இசை, இப்படி எல்லாம் எடுத்து அந்த ரெண்டு படமே எனக்கு லாஸ். சின்ன படம் எடுத்து சின்ன லாஸ், பெரிய படம் எடுத்து பெரிய லாஸ்.
நானும் இந்த சினிமாவுக்காக உழைச்சிட்டு இருக்கேன். அதை விட்டுட்டு எல்லாரும் நல்லா இருக்கணும். படம் எடுக்கிறோம் முதல்ல நல்லா இருக்கணும். படம் எடுக்கிறவங்க நல்லா இருந்தா சினிமா உலகமே நல்லா இருக்கும். கலைஞர்கள், வேலையாள், தொழிலாளி எல்லாரும். என் பேரரசு பேருரையாற்றினார், எல்லா சப்ஜெக்டையும் தொட்டுட்டார். நாம பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை, அவர் சொன்னதெல்லாம் உண்மை. ஆனா இப்ப அஞ்சு யூடியூப்ல நான் பேட்டி கொடுத்துருக்கேன், அஞ்சு நாளா என்கிட்ட வந்துகிட்டே இருக்காங்க. எதுவா இருந்தாலும் ஸ்ட்ரைக் என்பது கூடாது, பேசி தீர்க்க வேண்டும். ப்ரொடியூசர்ஸ் தம்பி ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், ஒரு அஞ்சு வருஷ கணக்கு எடுத்துங்க. அண்ணனை தப்பா நினைக்காதீங்க. வேதனை, எல்லா ப்ரொடியூசர் வேதனை என் மனசுல இருக்கு. ஏன்னா ப்ரொடியூசருக்காக நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். இந்த அஞ்சு வருஷத்துல படம் எடுத்தவன் ஒரு ஆயிரம் பேர் இருப்பாங்க, ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் கூட இருக்கும். அதை எத்தனை பேர் இப்ப படம் எடுக்கிறாங்க? யாரும் அதுல போன வருஷம் படம் எடுத்தவங்க இப்ப யார் எடுக்கிறாங்க? ஏன் எடுக்கல? என் ப்ரொடியூசருக்கு என்னன்னா, ஒரு படம் எடுக்கும் போது பணம் போட்டு அது வெற்றி பெற்று பாதி பணம் வந்தா கூட மறுபடியும் படம் தான் ஆரம்பிப்பான். ஹண்ட்ரட் பர்சன்ட் திருப்பி வர வேண்டாம், பாதி பணம் திரும்பி வந்தாலும் படம் தான் ஆரம்பிப்பான். நூத்துக்கணக்கான தொழிலாளிக்கு வேலை. நடிகர் எப்படி வாழ்றாங்கன்ற பத்தி எனக்கு கவலை இல்லை, அவங்க எப்படி ஒன்னா வாழ்ந்துருவாங்க. ஒரு படத்துல ஒரு ஐம்பது லட்சம் சம்பளம் வாங்கினா ஒரு ரெண்டு வருஷம் தள்ளலாம். ஆனா என் தொழிலாளி கதி என்ன? அன்னன்னைக்கு வேலை செய்ய சம்பாரிச்சாதான் அவங்க கூட பிழைக்கணும். இப்ப திடீர்னு ஸ்ட்ரைக்குன்னு அறிவிச்சா அவங்க குடும்ப கதி என்ன? முன்னால விஷால் ப்ரொடியூசர் கவுன்சில் தலைவராக இருந்தப்போ கியூபு பணம் வாரத்துக்கு எட்டாயிரம் கட்டணும். கியூபுக்கு படம் தேட்டருக்கு வரணும்னா கியூப் மூலமா தான் வரும். எட்டாயிரம் வாரத்துக்கு. அது அதிகமா இருக்கு, குறைக்கணும்னு ஸ்ட்ரைக்குன்னு ஆரம்பிச்சிட்டார். நாலு மாசம் ஓடிச்சு. தொழிலாளி பட்ட வேதனை. நடிகர் சங்கத்திலேயே மூவாயிரம் நடிகர் ஜூனியர் ஆர்டிஸ்ட் துணை நடிகர்கள் இருக்காங்க. அவங்க வாழ்க்கை என்ன ஆகும்? இப்படி அப்பவே ஒரு பெரிய அப்புறம் வாபஸ் வாங்கிட்டார். நாலு மாசத்துக்கு அப்புறம் வாங்கினதுக்கு அப்புறம் என்னாச்சு தெரியுங்களா? எட்டாயிரம் இருந்தது பன்னெண்டாயிரம் ஆயிடுச்சு. வாரம் பன்னெண்டாயிரம். என்ன பிரயோஜனம் ஸ்ட்ரைக் பண்ணி இந்த ஏழை தொழிலாளி கஷ்டப்பட்டான்னு? அதுதான் அந்த அனுபவத்துல நான் இப்ப அஞ்சு நாளா சொல்லிட்டு இருக்கேன். பேட்டில நீங்க இப்போ இந்தியா கிளிட்ஸ், சினி உலகம், அப்புறம் ஆதம் தமிழ், இன்னும் ரெண்டு யார பேர் எனக்கு நினைவில்லை. பேட்டி இப்ப அஞ்சு நாளா கொடுத்துட்டு இருக்கேன். என்னை தேடி தான் வர்றாங்க.
பேசுவோம், எதுவா இருந்தாலும் பேசுவோம், நடிகர் சங்கத்தை பேசுவோம். சில நடிகர்கள் ப்ரொடியூசரை வேதனைப்படுத்துறாங்களே, என்ன வேதனை தெரியுமா? கொடுமை பண்றாங்க. பதினோரு மணிக்கு ஷூட்டிங் வர்றாங்க, ஒன்பது மணிக்கு ஷூட்டிங்க்கு மூணு மணிக்கு போயிடுறாங்க. என்ன ஒரு நாள் கால் ஷீட் எவ்வளவு செலவாகுது தெரியுமா? அப்ப யாருடைய லாஸ்? கடைசியில ரிலீஸ் அப்ப ப்ரொடியூசர் அந்த பணம் வாங்கி சம்பாரிச்சிங்களே, யாராவது அந்த ப்ரொடியூசருக்கு துணையா நிக்கிறாங்களா? நிக்கணும்னு அவசியம் இல்லை, ஆனா நின்னீங்கன்னா நல்லது. ஒரு முதலாளி நமக்கு பணம் கொடுத்த முதல்ல கஷ்டப்படக்கூடாது, நின்னா அவர் அவர் ஒரு ஆறுதல் கூட இருக்காங்க. அதனால ப்ரொடியூசர் வேதனை சாதாரண வேதனை இல்லை. எண்பது சதவீதம் ப்ரொடியூசர் காணாமல் போய்விட்டார்கள். வீடு, சொத்து, சுகம் எல்லாம் இழந்துட்டாங்க. இது வரலாறு, நீங்க எடுத்து பாருங்க, கணக்கு பாருங்க. இன்னைக்கு நானு இவ்வளவு பேசுறேன், இவ்வளவு போராடினேன், ஜெயிலுக்கு போனேன், ப்ரொடியூசர் பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு ஆடியோ ஃபங்க்ஷனை கூப்பிடுறது அதுக்காக தான் கூப்பிடுறாங்க. ஒரு முப்பத்தி ரெண்டு சின்ன ப்ரொடியூசருக்கு நான் பணம் கொடுத்துருக்கேன். முப்பத்தி ரெண்டு சின்ன ப்ரொடியூசருக்கு படம் எடுக்க பணம் கொடுத்துருக்கேன். அதில் அஞ்சு பேர் திட்டம் போட்டு மோசடி பண்ணி என்கிட்ட மூணு கோடி ரூபாய் கிட்ட பண்ணிட்டான். மோசம் பண்ணி. அவன் பேர் சொல்ல விரும்பல, பெரிய ஆள் தான். ஆனா பதினெட்டு படம் ரெடி ஆயிடுச்சு. பதினெட்டு படம் படம் முடிஞ்சிருக்கு, ஆனா ரிலீஸ் பண்ண முடியல. விளம்பர பணம் பணம் இல்ல, விளம்பரம் ஐம்பது லட்சமாவது வேணும், கியூபுக்கு ஒரு இருபத்தஞ்சு லட்சமாவது வேணும். மற்ற ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன் நடத்தினா இப்ப பத்து லட்சம் செலவாகுது குறைஞ்சபட்சம். இது யார் கையில இருந்து கொடுக்கறது? பூசணிக்காய் முதல்ல தேங்காய் பழம் வாங்குறாங்களே பூஜைக்கு, அதுல இருந்து படம் முடிஞ்சு பூசணிக்காய் உடைக்கிற வரைக்கும், ஆடியோ ஃபங்க்ஷன் நடத்துற வரைக்கும், ரிலீஸ் நேரம் வரைக்கும் இந்த ப்ரொடியூசர் படுற பாடு இருக்க. ஆரம்பத்திலிருந்து அனுபவிச்சவங்க சம்பாதிச்சவங்க யாருமே கூட இருக்கிறது இல்லை. இருந்தா நல்லது, இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு மனிதாபிமானம். ப்ரொடியூசர் நம்ம அவர் நம்மளை வச்சு படம் எடுத்தார், அவர் கூட இருந்து ரிலீஸுக்கு உதவவும் என்று நினைச்சா அவருக்கு ஒரு தெம்பா இருக்கும், வேற ஒண்ணும் இல்லை. அதனால உங்களுக்கு யார் துரோகம் பண்ணாங்களோ அது தப்பு. அப்படி பண்ணியிருந்தா உங்க மனத்தை நோகடிச்சிருந்தா. இந்த பொது இதுல எனக்கு என்னன்னா, ஏதோ நிறைய ப்ரொடியூசர்ஸ் உங்களை பாதிக்க வச்ச மாதிரி தெரிஞ்சது, அதுக்காக தான் சொன்னேன், தப்பா நினைக்காதீங்க. இங்க வாமா. பஞ்சாபி பலகாரம் பார்த்தாலே பசியாரும். இல்ல எடுக்குது, இப்போ பசி எடுக்குது தம்பி.
செய்யாத சேதாரம் நான் தானே அதுக்கு ஆதாரம். இந்த குசுப பிடிச்ச சிநேகர் கம்பரு தம்பி சத்தியமா வரிகள் பிரமாதம். மூணு பாட்டு தம்பி தேவா. தேவா இருந்தாலும் அதுல ஒரு முத்திரை, அதுக்குன்னு ஒரு பேர் இருக்கும். சின்ன ப்ரொடியூசருக்கு அவர் ஹெல்ப் பண்ணுவார் பாருங்க, அப்படி பண்ணுவார். அதுதாங்க மனிதாபிமானம். ஒரு ப்ரொடியூசர் வந்து பணத்தை எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட வந்துட்டா அவன் பாவப்பட்டவன் இல்ல, அவ்வளவு வேதனை அனுபவிக்கணும். கடவுள் என்ன, நீ பாவப்பட்டவன், உன் பணத்தை எடுத்து எல்லாரும் கூடுதல் அவன் என்ன ஆசையில படம் எடுத்தார் ராமலிங்கம்? ராமலிங்கம் என்ன அனுபவிச்சிட்டார் இதுல? தம்பி சிவம் அற்புதமா ஒரு ஒத்துழைச்சு பிரமாதம் பண்ணி ட்ரெய்லர் பிரமாதம். தம்பி இதுல வெற்றி தெரியுது தம்பி சிவம், வெற்றி தெரியுது, ஒரு குறையும் இல்லை. பல ஆடியோ ஃபங்க்ஷன் கலந்துக்கிறோம், ஆனா மன நிறைவோட இந்த படத்தை பார்த்தோம். இந்த பஞ்சாபி பலகாரம் தான் கொஞ்சம் பசி எடுக்க வச்சிருச்சே தவிர மற்ற வகையில் எல்லாமே எனக்கு நல்லா இருந்தது. ராதிகா என் வீட்டு புள்ள அது. அப்புறம் தம்பி ரெண்டு பேரும் அந்த டான்ஸ் அழகா பண்ணிருக்காங்க. அந்த ஃபர்ஸ்ட் நைட் சீன் கூட இந்த ஓவர கவர்ச்சி என்பதில்லை, விரசம் இல்லாம. எனக்கு விரசம் இருக்கக்கூடாது. நம்ம தாய்மார்கள்லாம் தங்கச்சி அக்கா எல்லாம் சந்தோஷமா பார்க்கணும். ஐயோ பாவி பாவி படமா எடுக்கிறான்னு சொல்லக்கூடாது. அந்த மாதிரி அந்த ஃபர்ஸ்ட் நைட் சீன் கூட ஒரு சும்மா ஒரு சின்ன கவர்ச்சி இருந்தது, அது தப்பு இல்லை, அது வேணும், அது வேணும். ரொம்ப அழகா ரொம்ப அழகா பண்ணீங்க. எனக்கு மனசு திருப்தியா இருக்கு. இந்த படம் வெற்றி பெறும். இந்த படம் வெற்றி பெற்று என் ராமலிங்கம் அடுத்து படம் ஆரம்பிக்கணும். ஆரம்பிச்சு இந்த தம்பிகளுக்கெல்லாம் வேஷம் கொடுக்கணும், கலைஞர்களை காப்பாற்றணும். இந்த கலைஞர்களே நீங்களும் ப்ரொடியூசரை காப்பாத்துங்க. எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு கைவிட்டுட்டு நடுத்தெருல விட்டுட்டு போயிடாதீங்க. ஆயிரக்கணக்கான ப்ரொடியூசர் அனாதையாக அலைகிறார்கள். எல்லாத்தையும் இழந்து, சுகம் துக்கம் குடும்பம் எல்லாத்தையும் இழந்து அலைகிற வரலாறு என்னிடத்தில் இருக்கிறது. அதனால இப்ப இருக்கிற சினிமா ஸ்ட்ரைக், தொழிலாளர்களை பட்டினி போடாதீர்கள். பேச்சுவார்த்தை மூலம் எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து கொள்ளலாம். நடிகர் சங்கமும் தவறு செய்கிற அந்த நடிகர்களை கண்டிக்கணும். தெரியும், நடிகர் சங்கத்துக்கே தெரியும் யார் யார் எப்படி, எல்லாரையும் சொல்ல. இப்போ கார்த்திக் தம்பி இருக்குது, ஜெயம் ரவி இருக்குது, விஜய் சேதுபதி, சிவகார்த்திகேயன், இன்னும் நிறைய நடிகர்கள்லாம் டேட்டு கொடுத்தா கரெக்டா பர்ஃபெக்டா நடிச்சு முடிப்பாங்க. அவ்வளவுதான் வேணும்.
ஒன்பது மணி கால் ஷீட்னா ரஜினி சார் ஏழரை மணிக்கெல்லாம் வந்து உட்கார்றார். அன்னைக்கு சிவாஜி கணேசன் ஏழரை மணிக்கு மேக்கப் போட, அதனால்தான் காலமெல்லாம் வாழ்ந்தார்கள். இன்னைக்கு ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார் பேர் எடுக்கிறாருன்னா எந்த ப்ரொடியூசருக்கும் அவர் வேதனை தந்ததில்லை. தொண்ணூத்தஞ்சு சதவீதம் எல்லாமே வெற்றி படங்களை கொடுத்து ப்ரொடியூசரை வாழ வைத்தார். ஆகவே எல்லோரும் தயாரிப்பாளர் நன்றாக இருக்க வேண்டும் என்று நல்ல மனதோடு வாழ்த்தி வேலை செய்யுங்கள். கடைசி வரை துணை நில்லுங்கள். சினிமா வெற்றி பெறும். எல்லோரும் நலமாக இருக்கலாம் என்பதை சொல்லி இந்த பி டூ டூ பர்சன்ஸ் வெற்றி பெற்று இந்த two persons producer and director கூட அவரோட இணைந்த கலைஞர்கள், இசையமைப்பு எல்லாரும் நல்லா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும், வெற்றி பெறணும். நன்றி, வாழ்த்துக்கள்.
Thank you sir. அடுத்தபடியாக பி டூ படத்தின் தயாரிப்பாளர் பி ராமலிங்கம் அவர்களை ஒரு சில வார்த்தைகள்.
இது என்னோட முதல் படம் பி டூ. இது என்னோட முதல் ஸ்டேஜும் கூட. நான் காலேஜ்லையாக இருக்கட்டும் ஸ்கூல்லையாக இருக்கட்டும் பேக் பேக் ஷீட்டு தான் நான். ஸோ இது என்னோட முதல் ஸ்டேஜ் சொல்லலாம். இங்கே வந்திருக்கிற எல்லா பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடகங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மெயினாக இது இந்த படம் வந்து சின்ன வயசுலேருந்தே நான் படம் பார்த்துட்டு இருப்பேன். நிறைய படம் படம் எடுக்கணுங்கிறது மோட்டிவ் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருந்து நம்மளும் ஒரு டைமில் படம் எடுக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வருமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப காலமாக யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். இது ஒரு நல்ல நட்பு மூலியமாக இந்த ஒரு படம் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருந்தது. சொந்தவங்க எல்லாருமே இப்போ இந்த படம் எப்படி எடுப்பீங்க, அது அனுபவம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதனால இனிஷியலாக யார்கிட்டையுமே சொல்ல நான் படம் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் பார்க்கலாம், அதுக்கப்புறம் இன்ஃபார்ம் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு முதல்ல அதை ஆரம்பிச்சிட்டேன். நான் படம் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல் படத்துலேயே எனக்கு பெரிய பக்கபலமாக இருந்தது. படம் கண்டிப்பாக சக்ஸஸாக பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கிடைச்சது தேவா சார். மெயினாக எனக்கு தேவா சார் கிடைச்சது முதல் படத்தில் அப்படின்னோடனே இந்த படம் நான் கண்டிப்பாக படம் எடுத்து முடிச்சிருவேன் அப்படிங்கிற ஒரு பெரிய கான்ஃபிடென்ட் எனக்கு வந்துருது. அதுக்கப்புறம் ஸ்நேகன் சாரு நிறைய எங்கள் வீட்டில் என் ஒய்ஃபாகட்டும் ஸ்நேகன் சாருடைய ரொம்ப ஃபேனு. அந்த ஸ்நேகன் சாரும் இந்த படத்தில் ஒரு லைன்லாம் கொடுக்குறாரு அப்படின்னோடனே கண்டிப்பாக அந்த என்னால் சக்ஸஸாக பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு இது வந்துடுது எனக்கு. அதுக்கப்புறம் எனக்கு ஆனால் அந்த சின்ன வயசுலேருந்து எந்த ஷூட்டிங்க்கும் போய் பார்த்ததில்ல, எதுவுமே பண்ணதில்லை. இந்த படத்தில் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைரக்டர் டைரக்டர் மற்றும் அப்புறம் எனக்கு கேமராமேன் ரெண்டு பேரும் பக்கபலமாக இருந்து படத்தை எனக்கு ஒரு கஷ்டமும் இல்லாமல் படத்தை எனக்கு செஞ்சு கொடுத்துருந்தாங்க. எனக்கு ஒரு கஷ்டமுமே கிடையாது. படம் எடுக்கிறதுல போய் எல்லாரும் கேட்பாங்க, எப்படி மொதல் படத்துலயே எப்படி ஒரு கஷ்டம், எப்படி நீ எடுப்ப, எப்படி பண்ணுவ, எல்லாத்தையும் எப்படி டேக்கிள் பண்ணுவ, அது இது நிறைய கொஸ்டின் கேட்பாங்க. இந்த கஷ்டங்கள் எந்த கஷ்டமும் எனக்கு கொடுத்தது கிடையாது. அவங்க சொன்ன டைமுக்கு சொன்ன மாதிரி அழகா சொன்ன மாதிரி படத்தை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த படத்தை நல்லா வெற்றி பெற பண்றதுக்கு எல்லாரும் ஒத்துழைக்கணும். நன்றி, வணக்கம்.
Thank you sir. இந்த உலகத்துல சில விஷயங்கள் நிரந்தரம் அப்படின்னு சொல்லலாம். தலைவரோட டைட்டில் கார்டுக்கு இவரோட மியூசிக் நிரந்தரம். தமிழ் சினிமால கானான்னு சொன்னா இவரோட பேர் நிரந்தரம். தேனிசையா இருந்தாலும் சரி, துள்ளல் இசையா இருந்தாலும் சரி, காதல் பாட்டா இருந்தாலும் சரி, சோக பாட்டா இருந்தாலும் சரி, தமிழ் சினிமால இவரோட பாடல்கள் என்னைக்குமே நிரந்தரம். தேனிசை தென்றல் தேவா அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன்.
பி டூ இசை வெளியீட்டு விழா ட்ரெய்லர் இந்த விழாவிற்கு வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களுக்கும் அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் இங்கே வீடியோ அன்பு நெஞ்சங்கள் எல்லாம் வந்திருக்காங்க. என்னை வாழ்த்தி நிறைய பேர் பேசுவாங்க இங்கே. எல்லோருக்கும் நன்றி. முதல்ல வந்து நான் நிறைய படம் செய்யறது இல்லைன்னு சொல்லலை, வர்றது இல்லை எனக்கு மியூசிக் சான்ஸு. அதனால் ரொம்ப நாளுக்கு அப்புறம் அன்பு சகோதரர் அதான் ராமலிங்கம் அவர்கள் வந்து இந்த அற்புதமான ஒரு வாய்ப்பை கொடுத்து கதையை சொன்னார். முதல்ல அவருக்கு நான் thanks சொல்லிக்கிறேன். எனக்கு மட்டும் இல்லை, எல்லாரும் சொன்ன மாதிரி ஒரு தயாரிப்பாளர் நினைச்சாதான் நிறைய டெக்னீஷியன், கலைஞர்கள், நடிகர்கள், நடிகர்கள் எல்லாரும் வாழ முடியும். அதுக்கு அவருக்கு முதல்ல எல்லாருக்கும் அவருக்கு thanks சொல்லிக்கிறேன். அடுத்தது இந்த படத்தை ரொம்ப அற்புதமா எடுத்திருக்காங்க. அதாவது பேக்ரவுண்ட் ஸ்கோருக்கு எனக்கு வந்து பத்து நாள் பிடிச்சதுன்னா பாத்துங்க, பின்னணி இசை அமைக்கிறதுக்கு பத்து நாள் ஆகுதே, சீக்கிரம் முடிங்க சார், பணம் செலவாகுதேன்னு ப்ரொடியூசர் ஒரு வார்த்தை கூட சொல்லலை. படம் நல்லா வரணும், அதுக்கு நீங்க என்ன மியூசிக் பண்றீங்க நீங்க பண்ணுங்க, டைம் எடுத்துங்க அப்படின்னு சொன்ன நம்ம முதலாளிக்கும் டைரக்டர் சிவம் அவர்களுக்கும் வெற்றி கேமராமேன் பார்த்தீங்கல்ல என்ன என்ன பண்ணியிருக்கார் வெற்றி அவர்கள். அதான் ஒரு டைரக்டருக்கு சார் சொன்ன மாதிரி ஒரு டைரக்டருக்கு ஒரு கேமராமேன் அமையும், அது அமைஞ்சாவே படம் வெற்றி. அதே போல அந்த வெற்றி வந்து கேமராமேன் அமைஞ்சிருக்காரு. எனக்கு ஒரு சந்தோஷம் என்னன்னா, நான் நிறைய ஆடியோ ஃபங்க்ஷன் போயிருக்கேன். ஆடியோ ரிலீஸ் லான்ச் அன்னைக்கு ரிலீஸ் டேட்டு சொன்ன ஒரே படம் இந்த படம் தான். ஒன்பதாம் தேதி படம் ரிலீஸ்ன்னு சொன்ன ஒரே படம் பி டூ தான். அதே போல இங்க நம்ம ராதிகா அம்மா, ஜானி அவர்கள் எல்லாரும் இதான் ஸ்நேகன எல்லாரும் அந்த பஞ்சாபி பலகாரத்தை பத்தி பேசினாங்க. அவர் எந்த பாட்டையும் வச்சு செஞ்சிருவாரு.
பஞ்சாபியா இருந்தாலும் சரி, அந்த மெலோடி சாங் உன்னையே அது, அப்புறம் அல்லா சாங் குத்தூஸ் பாடியிருப்பார், ரொம்ப நல்லா இருக்கும். நாகூர் அனிபா வாய்ஸ் மாதிரியா இருக்கும், அவ்வளோ அழகாக பாடினார் அவர். அதே மாதிரி நான் சூப்பர் சிங்கர்களை தான் பாட வச்சேன். விஜய் டிவியில் வர பிள்ளைங்க பசங்களை தான் பாட வச்சு என்ன அழகாக பாடியிருக்காங்க பார்த்தீங்களா. பிரியங்கா அவர்கள், பிரியா ஜெர்சன் ஒரு பஞ்சாபி பாட்டு பாடுந்த பிரியா ஜெர்சன். அதே மாதிரி ஆதித்தன் ஒரு சிங்கர் பையன், நல்ல அற்புதமாக பாடினாங்க. வளர்ந்து வரும் கலைஞர்கள் எப்பவுமே அது சினிமாவில் இயற்கை. நமக்கு வயசு ஏற ஏற சின்ன ஆளுகளை வச்சு பாட வைக்கிறது, அப்ப நம்மளும் யூத் ஆயிடுறோம். என்ன ஸ்நேகன் சிரிக்கிறோம். அப்பதான் நான் நம்ம எதிர்பார்க்கிற விஷயம் கிடைக்கும் படத்துல. என்னப்பா அந்த இப்ப நீங்கெல்லாம் பாட்டு ரசிச்சதுக்கு காரணம் வந்து அந்த வாய்ஸ் தான், குரல் தான், இளமை, சின்ன பசங்க குரல் தான். அது என்னையும் சின்னவன் ஆக்கிடுச்சு, சின்ன வயசு ஆக்கிடுச்சு. நீங்க அதே யூத்தா இருக்கார் தேவான்றது காரணம் வாய்ஸ், வரி, ஸ்நேகனுடைய வரி. எல்லா பாட்டும் அற்புதமா எழுதுவார் அவர். ஆனா எங்க கம்போசிங் வந்து ஒரு கம்போசிங் மாதிரியே தெரியாதுங்க, ஒரு ஃபேமிலி மாதிரி தெரியும். நாங்க கம்போஸ் பண்றது கொஞ்ச நேரம் தான், ஊர் கதை, உலக கதை, இத பேசி நாங்க முதல்ல சந்தோஷம் பண்ணோமா. எப்பவுமே படைக்கிறவங்க சந்தோஷப்பட்டதான் மக்கள் சந்தோஷப்படுவாங்க. நம்ம உம்முன்னு ரொம்ப அப்படி முகத்தை வச்சு சீரியஸா இருந்தா மக்கள் அவங்களும் சீரியஸா பைக் காமிச்சு போயிடுவாங்க. இந்த எல்லாமே எல்லாரும் நல்லா நடிச்சாங்க. நம்ம ராஜசிம்மன் அவர்கள் படத்துல என்ன டெரர். நான் முதல் முதல்ல பண்ற ஹாரர் படமே இந்த படம் தான். நானூத்தி பத்து படத்துல முதல் படம் இந்த படம் பண்றேன் நான். இவ்வளவு படங்கள் பண்ணி எனக்கு ஒரு ஹாரர் படம் பண்ணலையேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனால் இன்னை பண்ணிட்டு அந்த படமும் பண்ணியிருக்கேன். ஆனா படம் நல்லா நல்ல படங்க. நான் வந்து மேடையில பேசுறேன் அதுக்காக சொல்லல. படத்துல சீன் இருந்தாதான் மியூசிக்கே வரும். ஒரு ரீரெக்கார்டிங் பண்ணும்போது அவ்வளவு டெரரா நம்ம பண்றோம்னா படத்துல பண்ணவங்க ஒர்க் பண்ணவங்க அப்படி பண்ணாங்க. அவர் ராஜசிம்மன் ஆகட்டும், அந்த இன்னொரு ஹீரோயின் ஆகட்டும், எல்லாருமே எல்லா நடிகர்கள் எல்லாம் வந்திருக்காங்க. நான் படத்துல பார்த்தவங்க இருக்காங்க. அந்த ஒரு பாய் நடிச்சவர் நம்ம எல்லாரும் நல்லா. அது ராஜ இவர் நம்ம பேரரசு அவர்கள் சொன்ன மாதிரிங்க, தான் முதலாளி இந்த படத்துல ஜெயிக்கணும், அவருக்கு நல்ல லாபம் வரணும்னு எல்லாம் மனசார நினைச்சுக்கிட்டு உழைச்சாவே இந்த படம் நிச்சயம் சக்சஸ். அது மாதிரி தான் எல்லாரும் வந்து உழைச்சிருக்காங்க, எல்லாரும் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க, எல்லாம் நினைச்சு இஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு இருக்காங்க.
கஷ்டம்தான், ஆனால் இஷ்டப்பட்டு கஷ்டப்படுறது நம்ம தொழில் மட்டும்தான். நம்ம தான் லவ் பண்ணுவோம் அந்த ப்ரொஃபஷனலை. நைட்டு ரெண்டு மணியாக இருந்தாலும் பாட்டு கம்போஸ் பண்ணுவோம், பாடுவோம். அது போல் இந்த அற்புதமான விழாவுக்கு எல்லோருக்கும் நன்றியை தெரிவித்து இந்த படம் வந்து முதல்ல ராஜன் சார் பேசும்போது ஒன்று சொன்னார், எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. நான் வந்து என் தம்பி தேவாவுடைய பிள்ளை ஸ்ரீகாந்த் தேவாவுக்கு முதல்ல வந்து நான் வாய்ப்பு கொடுத்தேன் பிரபு தேவா படத்தில். அடுத்தது வந்து பார்த்திபன் நடித்த படத்தில் தம்பி தேவாவுக்கு மியூசிக் கொடுத்தேன். முந்நூறு கோடி லாஸ் ஆயிடுச்சுன்னா, இல்லை அது காமெடி சொல்றேன்னே, முந்நூறு கோடி லாஸ் ஆயிடுச்சு சொன்னீங்களே, ஆ மூணு கோடியா?
அதெல்லாம் இல்லை, முந்நூறு கோடியா? மூணு படத்துல
அப்போ நீங்க சொன்ன இடம் கரெக்டு, அந்த சொன்ன இடம் தப்பு.
விலாவரியா சொல்லிட்டேன்.
இல்ல இல்ல நான் அண்ணனை வந்து நான் எப்பவுமே ஜாலியா பேசுவேன்.
ஒன்பது படத்துல டோட்டல் லாஸ்.
அதான் இல்ல இல்ல நீங்க எங்க பேரை சொல்லிட்டு மூணு கோடி நீங்க அதுக்காக இல்ல, இது ஜாலினா தப்பு இல்லை.
படமே ஒன்னே முக்கால் கோடி.
அதெல்லாம் கணக்கான கேட்டுட்டு இருக்கேன் நான். அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அது வரணும், பணம் ஆட்டோமேட்டிக்கா வரணும். அதான் எனக்கு ரொம்ப இந்த மேடை ரொம்ப சந்தோ இதுவா இருக்கு, ஹாப்பியா இருக்கேன். எல்லாம் மறந்து சந்தோஷமா இருக்கிற இடம் இது. அம்மா நல்லா நடிச்சம்மா. நான் பஞ்சாபி கொலகாரன் நானும் சொல்லக்கூடாது, ஏன்னா நாளைக்கு யூடியூப்ல ரெடியா இருப்பாங்க. இல்ல இதை விட இதெல்லாம் விட ஒருத்தர் செஞ்சுட்டாரு, உங்களை கூப்பிட்டு இங்க நிக்க வச்சு ரசிச்சு எங்க அண்ணன் பண்ணி நாளைக்கு யூடியூப்ல தான் அவர்களை கூப்பிட்டு ரசி அதுக்கு கோ இது வேற இருக்காங்க.
அதுக்காக தான்
வெரி குட், எல்லாருக்கும் எனக்கு
பேசி வச்சு எல்லாத்தையும் பங்கிட்டாரா?
வெரி குட் வெரி எல்லோருக்கும் என்னுடைய நம்ம சிவம் அவர்கள், வெற்றி அவர்கள், ப்ரொடியூசர் அவர்கள், எல்லா டெக்னீஷியன் நடிகர்கள்லாம், சரவண சுப்பையா நல்லா பே என்னை பற்றி அஜித் படத்தை பற்றி பேசினார்.
நம்ம பங்கு.
ரொம்ப சந்தோஷம் எல்லோருக்கும். எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir. அடுத்தபடியாக பி டூ படத்தின் இயக்குனர் சிவம் அவர்களை நன்றி உரை வழங்க அழைக்கிறேன்.
ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இங்கே வருகை தந்திருக்கும் அனைத்து இயக்குநர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நேர குறைவாக இருப்பதால் விழாவை முடிக்குமாறு, சிறப்பித்து முடிக்குமாறு பணிவுடன் வேண்டுகிறேன்.
Thank you sir. முக்கியமான தருணத்துக்கு வந்திருக்கோம். இசை மற்றும் ட்ரெய்லர் வெளியீடு. மேடையில் இருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் அனைவரும் இணைந்து பி டூ படத்தின் இசை மற்றும் ட்ரெய்லரை வெளியிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
என்னண்ணா உட்காந்துண்ணா, பின்னாடி இருந்து கத்துவானுங்க. லப லபன்னு. விளாடு, பின்னாடி வாமா, விளாடு விளாடு. வா, பின்னாடி வா, இங்கே வா, இங்கே வா, இங்க வா, இங்க வாடா, இங்க வா. ஆ, ஏய், பின்னாடி வா. கரெக்டாக நேராக தான் வந்து வா. கேமரா தூக்குனாலே இறக்கணும் வந்து.
Phone video, phone video video.
இப்போ எடுத்துட்டியா? Wait wait wait
Phone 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 sir, yes sir.
sir, yes sir, sir. Okay.
Thank you sir.
விழாவை சிறப்பித்த சிறப்பு விருந்தினர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். பிரஸ் அண்ட் மீடியா உங்க எல்லாருக்கும் ஸ்பெஷல் thanks. படம் ஆகஸ்ட் நைன் தியேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆகுது. நீங்க நல்ல நல்ல படங்களை கண்டிப்பா மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்ப்பீங்க. அதே மாதிரி இந்த படத்துக்கும் நீங்க சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு.